இந்த நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்களினால் வழங்கப்படுகிறது.
யாருக்கும் எல்லாம் கிடைத்து விடுவதில்லை, <laughs> ஆனால் எல்லோருக்கும் ஏதோ ஒன்று கிடைக்கிறது. நம்முடைய வேலை நமக்கு அந்த ஏதோ ஒன்று என்னவென்று கண்டுபிடித்து அதை நம் வாழ்வின் நல்ல விஷயங்களில் செயல்படுத்துவதுதான். சொல்வதை கவனியுங்கள். மற்றவர்களிடம் என்ன இருக்கிறது என்பது நம்மிடம் இருப்பதை வைத்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இதுதான் மிகப்பெரிய விஷயம். சரி, இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கும் காரியம், இன்று காலையில் துவங்கும் போது முதல் ஆராதனையின் மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் இருக்கும் 3 உவமைகளை குறித்து பேச துவங்கினேன். அந்த உவமைகளில் ஒன்று 10 கன்னிகைகளை பற்றியது. 5 புத்தியுள்ள கன்னிகைகள், 5 புத்தி இல்லாதவர்கள். இன்று நாம் பார்ப்பது அந்த 5 புத்தி இல்லாதவர்கள். புத்தி இல்லாமல் இருந்ததற்கு காரணம் அவர்கள் கொஞ்சம் அதிக வேலைகளை செய்ய விரும்பவில்லை. புத்தியுள்ள கன்னிகைகள் தங்கள் தீவட்டிகளை எடுத்துக்கொண்டு கூடுதலாக கொஞ்சம் எண்ணெயை எடுத்துக்கொண்டனர். ஒருவேளை நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியிருந்தால் என்ற எண்ணம் இருந்தது. மேலும் ஏன் மக்கள் தாமதமாக வருகிறார்கள் என்பதை பற்றியும் சில காரியங்களை பார்த்தோம். அதாவது நேர்த்தியாக இருப்பதற்கு திட்டமிடுகிறார்கள். அவர்களை தாமதிக்க பண்ணும் எந்த காரியத்தையும் செய்வதற்கு அவர்கள் திட்டம் பண்ணுவதில்லை. ஆகவே நாமும் ஆயத்தமாக இருக்க வேண்டும், நன்றாக திட்டமிட வேண்டும். இப்போது மிக இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நாம், வேதம் சொல்கிறது, விழித்திருந்து ஜெபிக்க வேண்டுமா? அதற்கு அர்த்தம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதாகும். நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று கவனியுங்கள். உங்கள் எதிராளியான சத்ரு கெர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆனால் அது நீங்களாக இருக்க அனுமதிக்க வேண்டாம். அதற்காக நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று சொல்ல முடியாது. அதாவது தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து சரியான காரியத்தை சரியான நேரத்தில் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். லீசா துதி ஆராதனையை பற்றி பேசினார்கள். சில சமயம் நீங்கள் போர்க்களத்தில் இருக்கும்போது இதைத்தான் செய்யும்படி தேவன் விரும்புவார். உங்களால் இயன்ற அனைத்தையும் நீங்கள் செய்துவிட்டீர்கள். இப்போது நீங்கள் அவரை துதித்து ஆராதிக்கும்படி அவர் விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில் சத்ருவுக்கு கதவு திறக்கப்பட்டிருக்கிற பகுதியை குறித்து நீங்கள் எதையாகிலும் செய்ய வேண்டிய அவசியத்தில் இருக்கலாம். ஒருவேளை அது கசப்புணர்வாக இருக்கலாம், அல்லது உங்கள் இருதயத்தில் குற்ற உணர்வு இருக்கலாம். அப்படி ஒரு உணர்வு இருப்பதே உங்களுக்கு தெரியாமல் பல நாட்களாக இருந்து வரும் உணர்வு உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்துவார். நான் எப்போதும் தேவனிடம் கேட்பதுண்டு, என்ன தவறு? நான் எதையாவது செய்ய வேண்டும், நீர் விரும்பும் காரியங்கள் இருக்கிறது, அல்லது அமைதியாக உமக்கு காத்திருந்து துதித்து கொண்டே இருக்க விரும்புகிறீரா? ஒரு கிறிஸ்தவராய் எப்படி போராடுவது என்பதை அறிந்திருந்தால் நிச்சயம் நம் யுத்தங்களை நம்மால் ஜெயிக்க முடியும். ஆமென். ஆக இந்த 3 தாலந்துகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கும் செய்தியெல்லாம் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அந்த காரியத்தை நேர்த்தியாக செய்திட வேண்டும். மாறாக அதை தள்ளி வைத்து உங்களுக்கான பலனை இழந்திடக்கூடாது. சரி, பரலோகம் செல்வதற்கு நம்முடைய சொந்த வழிகள் உதவிடாது. ரட்சிப்பை நாம் சம்பாதிக்கவில்லை. ஏற்கனவே இயேசு நமது ரட்சிப்பிற்கான விலைக்கிரயத்தை செலுத்திவிட்டார். மேலும் இதுவரை கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்திருந்தால் உங்களுக்கான இலவச ஈவு இன்றைக்கே காத்திருக்கிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டால் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அதை பெற்றுக்கொள்ள பாத்திரவானாக மாறுவதற்கு நீங்கள் எந்தவித பிரயாசமும் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நபர் மறுபிறப்பு அடையும் போது புதிய சுபாவத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நாம் தேவனுடைய சுபாவத்தை பெற்றுக்கொள்கிறோம். தேவனுடைய ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்கிறோம். தேவனுடைய இருதயத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். எசேக்கியேலில் வேதம் சொல்கிறது, அவர் கல்லான கடினமான இருதயத்தை மாற்றி மிருதுவான இருதயத்தை தருகிறார். அதாவது சதையான இருதயத்தை தருகிறார். தேவனுடைய தொடுதலை உணரக்கூடிய மென்மையான இருதயத்தை தருகிறார். ஆகவே நான் நம்புகிறேன், உண்மையாய் மறுபிறப்படைந்த ஒவ்வொருவரும், இதற்கு அவர்கள் ஞாயிறு தோறும் சபைக்கு செல்ல வேண்டும் என்ற அர்த்தமல்ல. இதற்கான உண்மையான அர்த்தம் இதுதான். இப்போது உங்கள் வாழ்க்கை தேவனை மையமாக கொண்டிருக்கிறது. நீங்கள் பாவத்திலிருந்து விலகிவிட்டீர்கள். இந்த உலகத்தோடு உங்களுக்கு இருந்த அன்பிலிருந்து திருந்தி விட்டீர்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் விரும்புகிற காரியத்தை பெற விரும்புகிறீர்கள். ஆக நற்கிரியைகளை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. யாக்கோபு கூறுகிறார், கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. நம்முடைய ரட்சிப்பிற்காக நாம் உழைக்க அவசியம் இல்லை. ஆனால் உண்மையாய் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருந்தால் தேவனுடைய இருதயத்தை உடையவர்களாக இருந்து நற்கிரியைகளை செய்ய முடியாமல் இருக்க முடியாது. ஆமென். நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று நினைத்துக்கொண்டு மற்றவர்களை குறித்து எந்தவித கவலையும் இல்லாமல் இருப்பீர்கள் என்றால் நீங்கள் தயவுசெய்து உங்களையே ஆராய்ந்து பார்ப்பது நல்லது. ஏனென்றால் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஏதோ ஒரு சிறிய ஜெபத்தை செய்துவிட்டு ஒரு சபையில் சேர்ந்து வாரத்திற்கு ஒரு முறை சபைக்கு செல்வது மட்டும் போதாது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் நம்மை மகிமையின் மேல் மகிமை அடைய செய்து ஆவிக்குரிய வாழ்வில் வளரும்படி செய்ய விட்டு கொடுப்பது ஆகும். நான் இன்னும் ஆவிக்குரிய ரீதியில் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். இன்னமும் கற்றுக்கொண்டே இருக்கின்றேன். இந்த மனநிலைதான் நமக்கு இருக்க வேண்டும். அவசியமானதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். ஆனால் பிசாசு நம்மை தடுத்து நிறுத்த விரும்புவான். அதை நீங்கள் அறிந்து கொள்ளாமல் போனால் அவன் உங்களை வெறுக்க துவங்குவான். எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரிந்த விதத்தை எளிமையாக கூறுகிறேன். எதுவாக இருந்தாலும் எப்போதெல்லாம் நல்ல காரியத்தை செய்ய முயற்சிக்கிறீர்களோ, பவுல் சொல்கிறார், நான் நன்மை செய்ய எத்தனிக்கும் போது தீமை முன்பாக நிற்கிறது. எனவே பிசாசோடு ஒரு சிறிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது. எனவே அறிக்கையிடுங்கள். நாம் ஏற்கனவே ஜெயம் பெற்றுவிட்டோம். நமக்கு இது நன்றாக தெரியும். எப்படி சரியாக போராடுவது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த உவமைகள் அனைத்தும், இந்த மூன்றுமே தேவன் நமக்கு கொடுத்திருப்பதை பயன்படுத்த வேண்டிய அவசியத்தை நமக்கு போதிக்கின்றது. 10 கன்னிகைகள் தான் முதல் உவமை. அடுத்தது தாலந்துகளை பற்றிய உவமை. மூன்றாவது வெள்ளாட்டுக்கடா மற்றும் செம்மறியாடுகள் பற்றிய உவமை. கடைசி இரண்டையும் நாம் இந்த ஆராதனையில் பார்க்க இருக்கிறோம். நம்மால் கையாளக்கூடிய விஷயங்களை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கின்றோம். அடுத்தவருக்கு இருக்கிற விஷயங்கள் நமக்கும் இருக்கிறது என்று இல்லை. ஒருவேளை உங்களை விட அதிகம் பணம் வைத்திருப்பவர்களை பார்த்து பொறாமையாக இருக்கலாம். அதற்கான காரணம் புரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது. அதாவது நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, அவர்களுக்கு இருக்கும் அதே காரியங்கள் உங்களுக்கும் இருந்தால் அது உங்களால் கையாள முடியாத அளவிற்கு இருப்பதோடு தேவனை விட்டு உங்களை விலகச் செய்வதாக இருக்கும். உங்களுக்கு அது தெரியுமா? அதை தெரிஞ்சுக்க விரும்பாமல் இருக்கலாம், அப்படித்தானே? உங்களுக்கு ஒரு காரியம் சொல்கிறேன். பணத்திற்கு வல்லமை இருக்கிறது, ஸ்தானத்திற்கு வல்லமை இருக்கிறது. அநேக ஜனங்களை பொறுத்தவரை உலக ஜனங்கள் பிரபலமாக இருக்க வேண்டும், ஐஸ்வர்யவானாக வாழ வேண்டும் என்று ஈர்க்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் இறுதியாக உலகத்தை சுற்றி பார்த்து பார்த்து உங்களால் கையாள முடிந்த அளவிற்கு மிஞ்சி செயல்படுவதால் வாழ்க்கையை அப்படியே ஓட்டிடும் நிலையை அடைந்திருப்பீர்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளையாக நீங்கள் உங்களுக்கு ஏற்றதை தேவன் தந்திருவார் என்று தேவனை நம்பினால் எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. அதாவது அது எப்போதும் மற்றவர்களுக்கு நடப்பது போன்ற அதே விஷயங்கள் நடக்காமல் இருக்கலாம். எல்லோருக்கும் ஏதோ ஒன்று கிடைக்கும், ஆனால் எல்லாம் கிடைத்து விடுவதில்லை. ஆகவே அடுத்தவரிடம் இருக்கும் காரியங்களை பார்த்து பொறாமைப்படுவது குழந்தைத்தனம். ஏனென்றால் உங்களுக்கு அது கிடைக்க வேண்டும் என்று தேவன் நினைத்திருந்தால் நிச்சயம் அது உங்களுக்கு கிடைக்கும். எனவே மற்றவர்களுக்காக நாம் சந்தோஷப்பட வேண்டும். நமக்கு வேண்டும் என்று விரும்பும் காரியங்களுக்காக நாம் ஜெபிக்காமல் நம்மால் கையாள முடிந்த காரியங்கள் என்ன என்று தேவனிடத்தில் கேட்கலாம். மேலும் அவரை நம் வாழ்வில் முதன்மையாக கொண்டிருப்போம். மறுபடியும் சொல்லட்டுமா? நம்மால் எதை கையாள முடியும் என்று தேவனிடத்தில் கேட்கலாம். மேலும் அவரையே வாழ்வில் முதன்மையாக கொண்டிருக்கலாம். சில நேரம் நான் ராக்கேல் மற்றும் லேயாளை பற்றி யோசிப்பேன். வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கும் 2 சகோதரிகள். யாக்கோபு ராக்கேலை நேசித்தான். அவள் சௌந்தரியம் நிறைந்த பெண். அவன் அவளை நேசித்தான். அவளை மணவாட்டியாக்கிக் கொள்ள தன் மாமனாகிய லாபானிடம் 7 வருடங்கள் வேலை செய்தான். அவள் சகோதரி லேயாள். வேதம் சொல்கிறது, ராக்கேல் சௌந்தரியமும் அழகும் கொண்ட பெண்ணாக இருந்தாள். மேலும் லேயாள், வேதம் கூறுகிறது, கூச்சப்பார்வை உடையவளாக இருந்தாள். அப்படியென்றால் அவள் அவ்வளவு அழகாக இல்லை என்று நினைக்கிறேன். வேறு விதமாய் சொன்னால் அவள் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கும் அழகாயிருக்கும் சகோதரி அல்ல. ஆனால் இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், ராகேல் கர்ப்பம் தரித்து பிள்ளை பெற்றுக்கொள்வது என்பது மிகவும் கடினமான ஒன்றாக காணப்பட்டது. ஆனால் லேயாளோ ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக பிள்ளைகளை பெற்றுக்கொண்டாள். ஆகவே ஒரு சில விஷயங்களில் சில வித்தியாசமான காரியங்களை அவர்கள் செய்தார்கள். அவன் ராகேலுக்காக 7 வருடங்கள் உழைத்தான். இருப்பினும் அவன் வஞ்சகத்தால் பிடிக்கப்பட்டு சிக்கிக் கொண்டான். திருமணமான அன்று இரவு அவனை நன்றாக குடிக்க வைத்தனர். அடுத்த நாள் காலை அவன் எழுந்து பார்த்தபோது அது லேயாளாக இருந்தாள். கூச்சப்பார்வை உடைய லேயாளாக இருந்தாள். லேயாள் யாக்கோபிற்கு குமாரர்களையும் குமாரத்தையும் பெற்றுக் கொடுத்தாள். யாக்கோபோ 7 வருடங்களாக ராகேலுக்காக வேலை செய்தான். ஆனால் அநேக ஆண்டுகள் கழித்துதான் ராகேலுக்கு பிள்ளைகள் பிறக்க நேர்ந்தது. இறுதியாக அவள் முதலில் யோசேப்பையும் பிறகு பென்யமீனையும் பெற்றெடுத்தாள். இதிலிருந்து நான் நிறைய விஷயங்களை பெற்றுக்கொண்டேன். ஏனென்றால் என்னுடைய கண்ணோட்டத்தின்படி யாருக்கும் எல்லாமே கிடைத்து விடுவது இல்லை. <laughs> ஆனால் எல்லோருக்கும் ஏதோ ஒன்று கிடைக்கிறது. நம்முடைய வேலை என்னவென்றால் நம்முடைய ஏதோ ஒன்று என்னவென்று கண்டறிந்து அதை நம் வாழ்வின் நலனுக்காக பயன்படுத்திட வேண்டும். இதை கவனியுங்கள். நம்மிடம் இருப்பதையும் அடுத்தவரிடம் இருப்பதையும் ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இதுதான் மிகப்பெரிய காரியம். ஏனென்றால் இதுதான் ரொம்ப முக்கியம். உங்களிடம் இருப்பதும் அல்லது உங்களால் செய்ய முடிகிற காரியங்கள் உங்களுக்கும் உலகத்திற்கும் மிக சிறியதாக தோன்றினாலும் எந்த தவறும் இல்லை. தேவன் நம்மிடத்தில் கணக்கு கேட்கக்கூடிய ஒரே காரியம் அவர் நமக்கு கொடுத்ததை வைத்து நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதை பற்றி தான் இருக்கின்றது. அதை நாம் செய்துவிட்டால் ஒரு கட்டிடத்தில் இருக்கும் காவலாளி ஒரு கம்பெனியின் CEO பெற்றுக்கொள்ளும் அதே பலனைத்தான் அவரும் பெற்றுக்கொள்வார். தேவன் நமக்கு கொடுக்காத திறனை வைத்து நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இல்லை. ஒருவேளை உங்களை சிலர் இன்றைக்கு அமைதியாக இருக்க வேண்டியிருக்கும். உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதை நிறுத்துங்கள். உங்களை வருத்திக் கொள்வதை நிறுத்துங்கள். அப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்றோ உங்களிடம் இல்லாத ஒன்றை குறித்தோ கவலைப்பட வேண்டாம். இது அருமையான வெளிப்பாடு. கைத்தட்டாத வரைக்கும் நான் விட போறதில்லை. உங்களைப் போல இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். லீசாவை பார்க்கும்போது அவளை போல இடுப்பு இருக்கணும்னு நினைக்காம இருக்கிறது கஷ்டம்தான். ஓ my goodness, என்னுடைய தொடை அவர்களுடைய இடுப்பை விட பெரிதாக இருக்கும். ஆனால் பல நாட்களுக்கு முன்பு ஒன்றை கற்றுக்கொண்டேன். அடுத்தவரிடம் இருக்கும் காரியத்தை பார்த்து பொறாமைப்படுவது முற்றிலும் வீணான செயல். அப்படி நினைப்பதால் அவர்களிடம் இருப்பது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப் போவதில்லை. தாலந்துகளை பற்றிய உவமையை மத்தேயு 25:14 பார்க்கிறோம். அன்றியும் பரலோக ராஜ்யம் புறதேசத்திற்கு பிரயாணமாய் போகிறவன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்புக் கொடுத்தது போல இருக்கிறது. இதைத்தான் தேவன் நம்மிடம் செய்திடும் காரியமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை, இயேசு தமது பெயர் ஸ்தாபத்தை நம்மை நம்பி கொடுத்திருக்கிறார்.
அந்த பொறுப்பை குறித்து சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு தெரியுமா, உங்கள் அயலகத்தார் பார்க்கக்கூடிய இயேசு நீங்கள் ஒருவர்தானே? எனவே எப்படிப்பட்ட இயேசுவை அவர்கள் பார்க்கிறார்கள்? தங்கள் காரில் பம்பர் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும் நபரை பார்க்கிறார்களா? அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஆவியின் நல்ல கனிகளை வெளிப்படுத்தும் ஒரு நபரை பார்க்கிறார்களா என்று சொல்லுங்கள். நாம் எதற்கும் உரிமையாளர்கள் அல்ல, வெறும் ஊழியக்காரர்கள் தான். நம்மிடம் இருக்கும் எல்லாம் தேவனுடைய ஈவாகத்தான் இருக்கிறது. அவர் நமக்கு கொடுத்திருப்பதை நாம் முதலீடு செய்ய வேண்டும், நன்றாக பராமரிக்க வேண்டும், நேர்த்தியாக அவரிடம் அதை திரும்ப கொடுக்க வேண்டும். ஆதியாகமத்தின் துவக்கத்திலிருந்து வேதம் சொல்கிறது, கனி கொடுத்து பலுகி பெருகுங்கள். நான் கொடுத்ததை அப்படியே எனக்கு திரும்ப தர வேண்டாம். வெளியே சென்று நான் கொடுத்ததை பயன்படுத்துங்கள். தேவன் என் வாயை கொடுத்திருக்கிறார். மேலும் தொடர்பு கொள்ளும் ஒரு வரம் எனக்கு இருக்கிறது. இதுதான் என்னுடைய ஈவு. நான் சிறப்பாக பேசக்கூடியவள். நான் சொல்ல விரும்புகிற விஷயத்தை என்னால் சுலபமாக ஜனங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் யதார்த்தமாக சொல்ல முடியும். சரி, உங்களிடம் உண்மையை சொல்கிறேன். நான் மிக அறிவு படைத்தவள் அல்ல, இருந்தாலும் கொஞ்சம் திறமை இருக்கிறது என்று நான் சொல்லுவேன். நான் மந்தமானவள் அல்ல, ஆனால் நான் புத்திசாலிதான், ஓரளவுக்கு புத்திசாலிதான். அதாவது கிறிஸ் கேயின் யார் என்று தெரியுமா? ஆல்ரைட், கிறிஸ் அவள் சிறப்பானவள். அவள் மிகவும் ஸ்மார்ட்டானவள், பள்ளியில் உண்மையாகவே சிறந்த மதிப்பெண்கள் பெற்றவள். ஆனால் நான் அப்படி அல்ல. ஆனால் எனக்கு உயர்நிலை பட்டமளிப்பில் பேசும் வாய்ப்பு கிடைத்தது. கவனியுங்கள், நான் எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பேன். அதனால்தான் நான் பேசுகிறேன். மேலும் தேவன், அதாவது அங்கே நான் அமர்ந்து அங்கிருக்கும் அருமையான குரல் வளம் இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு பார்த்திருக்கின்றேன். அவங்கள போல பாடினா நல்லாயிருக்கும், அவங்களோட கூந்தலை போல இருந்திருக்கலாம், இப்படி இருந்திருக்கலாம், அப்படி இருந்திருக்கலாம். உண்மையில் தேவன் நாம் சந்தோஷப்படும்படிக்கே மற்றவர்களுக்குள் சில தாலந்துகளை வைத்திருக்கிறார். அவர்களை பார்த்து பொறாமைப்படுவதற்கல்ல. அடுத்தவருடைய தாலந்துகளை பார்த்து நாம் பொறாமைப்படுகிறோமா? பாருங்கள், இன்றைக்கு என்னுடைய தாலந்தினால் நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள், ஆனால் எனக்கு மிக களைப்பாக இருக்கிறது. அதாவது நான் வீட்டிற்கு போவதற்குள் நீங்கள் சென்றிடுவீர்கள். ஆ வா வா, அடடா, அது நல்லா இருந்ததா, எனக்கு எப்படி இருக்கும்னா, இயேசுவே, நான் இன்னும் ஜீவனோடு இருக்கனா? அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படுவது குழந்தைத்தனமானது. அவர்களுக்குள் இருக்கிற தாலந்துகள் உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக இருக்கிறது. ஆக ஒருவனுக்கு 5 பைகள் நிறைய பொன்னையும் மற்றொருவனுக்கு 2 பைகளையும் அடுத்தவனுக்கு ஒரு பையையும் கொடுத்தான். எனக்கு மிக பிடித்த பகுதி வசனம் 15 அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக கொடுத்தான்.
உங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட அவசியமில்லை. ஏனென்றால் உங்களுடைய திறமை அடுத்தவருடையது போல இருக்காது. தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கும் பொறுப்புகளை தவிர மற்ற எந்த காரியத்திற்கும் நீங்கள் பொறுப்பாளியாக இருக்க அவசியம் இல்லை. ஆமென். ஒருவேளை இதை தொலைக்காட்சியில் பார்க்கும் பாஸ்டராக இருக்கலாம். 150 நபர்கள் கொண்ட சபைக்கு நீங்கள் மேய்ப்பராக கிட்டத்தட்ட 40 வருடங்கள் அந்த சபையை நடத்தி வந்திருக்கலாம். இங்கே இப்போது இந்த சபையை தொலைக்காட்சியில் பார்க்கிறீர்கள், ஜோயல் ஆஸ்டினின் திருச்சபை. அவர் பிரசங்கிக்க வேண்டிய அவசியமில்லை. தேவனே அதை அவர் மீது திணித்திட்டார். இந்த சபை அபரிமிதமான வளர்ச்சியை அடைந்தது. மேலும் இப்போது இவருக்கு இந்த பெரிய இடம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 16,000 ஜனங்கள் உட்காரக்கூடியது. வார இறுதியில் பல ஆராதனைகள் நடைபெறுகிறது. யோசிப்பதற்கு ரொம்ப சுலபமாகத்தான் இருக்கும். தேவனே, இப்போ எங்கிட்ட இருக்கிற தவறு என்ன? ஏன் நான் மட்டும் இந்த 150 பேரோடு இத்தனை ஆண்டுகளாக, பல ஆண்டுகளாக போராடி கொண்டே இருக்கின்றேன்? ஏன் தெரியுமா? ஏனென்றால் இதற்காகத்தான் தேவன் உங்களை நியமித்திருக்கிறார். ஜோயலுக்கு தேவன் இதைத்தான் நியமித்திருக்கிறார். ஒன்றை கவனியுங்கள், ஜோயல் செய்வதை நீங்களும் செய்ய வேண்டும் என்று முயற்சித்தால் அது உங்களை மகிழ்ச்சியற்றவர்களாக மாற்றிவிடும். ஒருவேளை நீங்கள் செய்வதை அவர் செய்யும்படி முயற்சித்தால் அதுவும் முடியாது. ஏனென்றால் தேவன் அவர் மீது வேறு விதமான அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். இதனால் தான் தேவன் நாம் நல்ல உறவோடு இருந்து வருகிறோம். அதாவது எங்களுக்கு இடையில் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, அவர் இங்கே மேலே இருந்தால் நான் அங்கே கீழே இருந்திருப்பேன். ஆரம்பத்தில் இதை பற்றி அவருக்கு தேவனோடு நீண்ட உரையாடல்கள் இருந்தது. ஏனென்றால் அவருக்கு ஊழியத்தில் இருப்பதற்கு விருப்பமில்லை. மேலும் தேவன் எதற்கு பிரசங்கிக்கும்படி அவரை தெரிந்து கொள்ளாமல் என்னை தெரிந்து கொண்டார் என்று புரியவில்லை. ஆனால் டேவ் சிறப்பானவர். துரிதமாக எல்லாவற்றையும் அவர் விளங்கிக் கொள்வார். மேலும் அவர் எப்போதும் சந்தோஷமாகவும் சமாதானத்தோடும் இருக்க விரும்புவார். உங்களில் எத்தனை பேர் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் இருப்பதை விரும்புவீர்கள்? சரி, தேவுக்கு அப்படி இருப்பதை பிடிக்கும் என்பதால் தேவையான சகல மாற்றங்களையும் செய்திடுவார். அதை காத்துக்கொள்ள துரிதமாக தேவையானதை செய்வார். எனவே அவருக்குள் நடக்கும் எந்த காரியத்திலும் அவரை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது நாங்கள் அல்ல. தேவன் அவரிடம் சொல்லியிருந்தார், உன்னுடைய பொறுப்புகளை நீ சரியாக செய்திடுவாய் என்றால் நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியும். அவள் இதைத்தான் செய்யும்படி நான் அழைத்திருக்கிறேன், நீ இதை செய்யும்படியாக உன்னை அழைத்திருக்கிறேன். நீங்கள் இருவரும் அவரவர் செய்ய வேண்டியதை சரியாக செய்தால் சந்தோஷமாக இருப்பீர்கள். இதில் அடிப்படையான விஷயம் ஒன்றுதான். ஏன் தேவன் ஒருவரை ஒரு விஷயம் செய்ய அழைத்தார், மற்றவரை வேறு ஒன்று செய்ய அழைத்தார் என்று சோதித்து ஆராய நமக்கு அதிகாரம் இல்லை. நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம் அமைதியாக ஆட்டுக்குட்டியைப் போல இன்று நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். வெள்ளாடுகள் மற்றும் செம்மறியாடுகள். தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கும் வேலையை மட்டும் செய்யுங்கள். மற்றவரை போல இருக்க முயற்சிக்காமல் இருந்தால் நீங்கள் எவ்வளவு அமைதியாக இருக்க முடியும் என்று புரிகிறதா? அதை பற்றி சிந்தித்து பாருங்கள். இருக்கட்டும், பரவாயில்லை, போகட்டும். வாழ்நாள் முழுவதும் வீட்டை துடைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை அதற்குத்தான் உங்களை அவர் அழைத்திருப்பார் என்றால் சந்தோஷமாக தொடையுங்கள். ஆமேன்.
அதாவது எனக்கு ஒரு பெண்மணியை தெரியும், சுத்தம் செய்வது அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நினைத்தேன், சுத்தம் செய்வதை உங்களால் விரும்ப முடியுமா? ஒரு நாள் டார்லிங் சேக் என்னிடம் கேட்டார், உங்களுக்கு கிடைக்கும் நேரத்தில் சமையல் செய்வதை நீங்கள் விரும்புவீர்களா? அதற்கு நான் சொன்னேன், இல்லை. என்ன, சமைக்கிறது உங்களுக்கு பிடிக்காதா? நான் சொன்னேன், இல்லை, <laughs> எனக்கு சமைக்க பிடிக்காது. அடுத்தவர் சமைத்து கொடுத்தால் அதை சாப்பிட பிடிக்கும் என்றேன். சரியா? 5 பைகள் நிறைய பொன்னை பெற்றுக்கொண்டவன் உடனடியாக அங்கிருந்து சென்றான். இதை கவனியுங்கள், என்று நாம் பார்த்தது போல இவன் காலத்தை கடத்துகிறவன் அல்ல. அவன் அங்கிருந்து சென்று தன் பணத்தை கொண்டு வியாபாரம் பண்ணி இன்னும் 5 பைகளை நிரப்பினான். அப்படியே 2 பைகள் பொன்னை பெற்றவன் இன்னும் 2 பைகளை சம்பாதித்தான். ஆனால் ஒரு தாலந்தை பெற்றுக்கொண்ட மனிதனோ போய் தன்னுடைய எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். தேவன் நமக்கு தாலந்துகளை, திறமைகளை, ஆஸ்தியை கொடுத்திருக்கிறார். அவிசுவாசிகளும் விமர்சகர்களும் இயேசுவை பற்றி நாம் சொல்கிற காரியங்கள் உண்மைதானா என்று நம்மை கண்காணிக்கின்றனர். அவனவனுக்கு அவனவனுக்குரிய திராணிக்கு ஏற்றாற் போல. இந்த உலகத்தில் ஜனங்கள் அதிகமாக எதற்கு பிரயாசப்படுகிறார்கள் என்று சொல்கிறேன். அவர்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் தான் தேவை. எந்த ஒரு விசுவாசியின் வாழ்க்கையிலும் இந்த காரியங்கள் இருக்கிறதா என்று உற்று நோக்குகிறார்கள். சமாதானம் எப்பேற்பட்ட புயலின் நடுவில் இருந்தாலும் இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தோடு நாம் இருப்போம். நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை. பணம் உங்களை சந்தோஷப்படுத்தாது. சில சமயம் அது உங்களை சந்தோஷமில்லாமல் மாற்றிவிடும். உங்களுக்குரிய எல்லா காரியமும் உங்களை இன்னும் பொறுப்பாக இருக்க செய்கிறது என்று தெரியுமா? ஆமா, அதாவது நம்மால் கையாள முடியாத அளவுக்கு தேவன் நமக்கு கொடுப்பதில்லை. மேலும் அதிகமாக இருப்பவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படவும் கூடாது, நம்மை விட அதிகமாக அவர்களுக்கு இருக்கிறது என்று. உங்களுக்கு தேவன் என்ன கொடுத்திருக்கிறாரோ அது ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, சவாலாக இருந்தாலும் சரி, பொறுப்பாக இருந்தாலும் சரி, அதை கையாள்வதற்கு தேவன் உங்களுக்கு திறமையை கொடுக்கிறார். உங்களுடைய ஸ்தானத்திற்கு ஏற்ற கிருபையை தேவன் கொடுத்திடுவார். உங்களுக்கு மாற்றுத்திறன் கொண்ட குழந்தை இருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கு அது சவாலாக இருக்கும். ஆனால் அந்த காரியத்துக்கு தேவையான கிருபையை தேவன் உங்களுக்கு கொடுத்துருவார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நிகழாத திருமண பந்தத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? அது கடினமாகவும் சவாலாகவும் இருக்கலாம். நீங்கள் அவிசுவாசியை திருமணம் செய்திருக்கலாம், அல்லது விசுவாசியான ஒருவர் தேவனை விட்டு பின்வாங்கி சென்றவராக இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களுக்காக நியமித்தது இதுதான். ஒருவேளை டேவ் என்ன திருமணம் செய்யலைன்னா இப்ப நான் செஞ்சிட்ருக்கிற இந்த வேலையை நான் செஞ்சிருக்க மாட்டேன். எனக்கு பிரசங்கிக்க யாராவது தேவை என்று நினைத்ததில்லை. எனக்கு முன்பாக இயேசுவை போல வாழ்கிற ஒருவர் எனக்கு தேவையாக இருந்தது. அதைத்தான் அவர் செய்தார். காலப்போக்கில் அது என்னை மாற்றியது. எனவே உங்களுடைய ஸ்தானத்திற்கு தேவையான கிருபையை தேவன் தந்திடுவார்.
இங்கு ஏன் அவர் முதல் நபருக்கு 5 தாலந்துகளையும் கடைசி நபருக்கு ஒன்றை மட்டும் கொடுத்தார் என்பது மிக தெளிவாக இருக்கிறது. காரணம், அதிகமாக பெற்றுக்கொண்டவன் அதிகமாக அதை செயல்படுத்தினான். அவன் அப்படித்தான் இருப்பான் என்று தேவன் ஏற்கனவே அறிந்திருந்தார். எனவே தேவன் உங்களுக்கு கொடுத்திருப்பதை வைத்து உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். உங்களை காட்டிலும் அதிகமாக செய்கிற ஜனங்களை பார்த்து பொறாமைப்படும் நிலையை நிறுத்துங்கள். ஏனென்றால் உண்மையாய் நீங்கள் இருவரும் உங்களால் இயன்றதை செய்து வருகிறீர்கள். அதுதான் மிக மிக முக்கியம்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.